Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக ஸ்வீட் ஆப்பம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆப்பம் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் ரவையை எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி இதை அப்படியே ஊறட்டுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே ஒரு கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரவை எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்துச்சு பாருங்கள். நம்ம ஊற வச்ச ரவையை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அரிசி மாவு சேர்த்து அரை கப் கோதுமை மாவு சேர்த்து நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்குங்க. அடுத்து ஒரு ஸ்பூனால் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 2 ஏலக்காவை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச மாவு இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. ரொம்ப கட்டி இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் சரியான அளவுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஆப்பம் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி பொறுமையாக ஊற்றிக்கலாம். ஆப்பத்தை ஊற்றும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஊற்றுங்க. எண்ணெய் இந்த மாதிரி தெரிச்சு விட்டிங்கன்னா பூரி மாதிரி புசுன்னு உப்பி வருங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஆப்பத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான ஸ்வீட் ஆப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக இந்த ஸ்வீட் ஆப்பம் செய்யலாங்க. இந்த ஆப்பத்துக்கு அரிசி ஊற வைக்கவோ அரைக்கவோ தேவையில்லைங்க. இது உடனே செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் டிப்ஸ் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.